வணக்கம் மக்களே, welcome to Yash ஆடியோஸுங்க, Chinnalaganpatti. இந்த ஷோவில் உங்களை காமிச்சிட்டு இருக்கிறது பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு 2.1 ஆம்பிள்ஃபேரு. இது ரீஒர்க் ஆம்பிள்ஃபேருங்க. இதில் பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம ஸ்பீக்கர் கனெக்ட் பண்ணுறதுக்குமே பார்த்துக்கிட்டிங்கன்னா கேபிள்ஸ்க்கு எல்லாமே ஸ்லீவ் போட்டு பக்காவாக ரெடி பண்ணி கொடுத்துருக்கேன். இது 2.1 ஆம்பிள்ஃபேருங்க. இது பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆம்னி வேனுக்காக நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். இதில் வந்து ரீஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம். கஸ்டமர் வந்து முன்னாடி இருந்த சேஸ்லேயே பார்த்துக்கிட்டிங்கன்னா யூஎஸ்பி போர்டு எல்லாமே வச்சுக்கிட்டு இதில் நம்ம எக்ஸஸாக என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்றத நான் உங்களுக்கு சோலோ காமிக்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். 12 வோல்ட் கொடுத்தீங்க அப்படின்னா 30 வோல்ட்டில் வர கன்வெர்ட்ரு. இதில் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ஆல்ரெடி கஸ்டமர் கொடுத்ததே தான் வச்சுருக்கேன். இதில் இருக்கிற பிடி பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்மளுடைய பிடி ஓகேங்களா, பேஸு ட்ரிபிள் ஆனது நம்மளுடைய பிடி போட்டிருக்கேன். அதில் இருந்ததை நம்ம ரிமூவ் பண்ணிட்டோம். அவங்க கொடுத்துருந்த யூஎஸ்பி போர்டுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா பகாரியா யூஎஸ்பி போர்டு. இதிலேருந்து நம்ம ஆடியோ எடுத்து நம்மளுடைய பிடி கொடுத்துட்டு நம்ம சப் ஆம்புன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா IRF 250ல் KMS அண்ணன் போர்டு போட்டு கொடுத்துருக்கேங்க. லெஃப்ட் ரைட்டுக்காக பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா 7265 யூஸ் பண்ணியிருக்கேன். சப்பு பிரி அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா உதயோட சப்பு பிரி யூஸ் பண்ணியிருக்கேன். இருக்கிற காம்பனண்ட் எல்லாமே பக்காவாக ரெடி பண்ணி சூப்பராக கொடுத்துருக்கோம் கஸ்டமருக்கு. இதில் ஒரு 12 வோல்ட்டில் குட்டி ஃபேன் வந்து கூலிங் சிஸ்டத்துக்காக நான் இந்த இடத்துல ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேங்க. ஆடியோ தாறுமாறாக வந்திருக்கு. ரிசல்ட் வைஸ் பக்காவாக இருக்குங்க. பேக் சைடில் பார்த்துக்கிட்டிங்கன்னா எப்படி எப்படி அந்த ஹோல்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம இண்டிவிஜுவலாக போட்டு நம்ம ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். இதில் பார்த்துக்கிட்டிங்கன்னா கஸ்டமர் வந்து லெஃப்ட்டு ரைட்டு டியூட்ரு வந்து எனக்கு வேணும்னு சொல்லி கேட்டிருந்தாரு. அவருக்காக பார்த்துக்கிட்டிங்கன்னா ஜேபியூவில் நல்ல ஒரு டியூட்டரை வாங்கி நம்ம ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். இது கார் ஆம்புக்கு வந்து பக்காவாக இருக்குங்க. நம்மளுடைய ஆம்பிள்ஃபேருக்கும் படு லுக்காக இருக்கும். ஆடியோ கிளாரிட்டி சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி உங்களுக்கு தேவை அப்படின்னா கம்பல்சரி கான்டாக்ட் பண்ணுங்கள். இது எல்லாமே வச்சு நம்ம ஆம்னி வேனுக்காக நம்ம ஃபிக்ஸ் பண்ணி கொடுக்க போகிறோம். ஏன்னா கஸ்டமர் வந்து எனக்கு அந்த 8 இன்ச்சு பாக்ஸ்லேயே எனக்கு டியூட்டர் இருக்குது, இருந்தாலும் எனக்கு ஃப்ரண்டில் எனக்கு வந்து 2 டியூட்டர் வேணும், இண்டிவிஜுவலாக எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லவும் கம்பல்சரி கஸ்டமரே கூட்டிகிட்டு போயிட்டு ஜேபியூவில் வந்து டியூட்டர் வாங்கி கம்பல்சரி ஃபிட் பண்ணி கொடுத்துருக்கேன். அதை எப்படி ஃபிட் பண்ணியிருக்கேன் என்னன்றதை ஃபுல் வீடியோவில் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் நம்ம எப்படி பண்ணியிருக்கோம் எப்படி செஞ்சுருக்கோம் அப்படின்றது கம்பல்சரி உங்களுக்கு தெரியுங்க. இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா வண்டிக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா 12 வோல்ட் பேட்ரி பக்கத்துலேயே வந்து ஃபீஸ் ஒன்று போட்டு 10 ஆம்ஸ் ஃபீஸ் போட்டு ரெடி பண்ணியிருக்கேன். இதில் யூஸ் பண்ணியிருக்க வயரிங்குமே பார்த்துக்கிட்டிங்கன்னா 1 ஸ்கொயரம் 2 ஸ்கொயரம் வயர் போட்டு பக்காவாக ரெடி பண்ணி கொடுத்துருக்கேன். ப்ளஸ் ஆகட்டும் மைனஸ் ஆகட்டும் கம்பல்சரி ஸ்லீவ் போட்டு பக்காவாக ரெடி பண்ணியிருக்கேன். ஆம்ப் எல்லாமே டோட்டலாக ஃபிக்ஸ் பண்ணி முடிச்சாச்சுங்க. இப்போ இதுக்கு பவர் சப்ளைன்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா இண்டிவிஜுவலாக பார்த்துக்கிட்டிங்கன்னா பேட்டரியிலேருந்து தான் வருது. இதில் டியூட்டர் 2 சைடு, லெஃப்ட் சைடு ஒன்று ரைட் சைடு ஒன்று ஃபிட் பண்ணியாச்சுங்க.
ஆடியோ ரிசல்ட்டு போட்டு காமிச்சேன் கஸ்டமருக்கு, தாறுமாறாக இருக்குது. வெயிட் பண்ணுங்கள், நான் ஆடியோ டெஸ்டிங்கும் இதுலேயே நான் போடுறேன். இப்போ இதில் பார்த்துக்கிட்டிங்கன்னா செட்டை ஆன் பண்ணுறதுக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா பேட்டரியிலேருந்து டேரெக்டாக நம்ம இந்த சுவிட்சுக்கு வந்துடுங்க. ஏன்னா செட்டில் நான் வந்து சுவிட்சு கொடுக்க மாட்டேன். இண்டிவிஜுவலாக நம்ம வந்து தனியாக இதில் சுவிட்சு கொடுத்துருக்கேன். இந்த சுவிட்சை நீங்கள் ஆன் பண்ணிட்டீங்க அப்படின்னா கம்பல்சரி செட் ஆன் ஆகிடுங்க. இப்போ உங்களுக்கு ஆன் பண்ணியும் காமிக்கிறேன் பாருங்கள். ஆன் பண்ணிட்டேன். ஆன் பண்ணோன்னா உங்களுக்கு தெரியும் டிஸ்பிளேலேருந்து எல்இடி எல்லாமே ஒர்க் ஆகுது. கஸ்டமருக்கு முதல் தடவை கொடுக்குறப்ப இந்த மாதிரி எல்இடிலாம் ஃபிக்ஸ் பண்ணல, நம்ம எல்இடி எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி பக்காவாக ரெடி பண்ணிக்கிடுவோம்.
சார்ஜ் லைட்டு மட்டும் அடிங்க.
ஆடியோ டெஸ்டிங் பார்த்துடலாம் நண்பர்களே, வெயிட் பண்ணுங்கள், காமிக்கிறேன்.
அப்படியே சப்வூஃபரை காமிக்கிறீங்களா?
Carrier.ev. Delete impossible.
இவ்வளோதானே போட்டிருக்கு லைட்டிங்கு?
என்னண்ணே?
இவ்வளோதான் லைட்டிங்கா?
ஆ சார், பின்னாடி இருக்குது, பேக்கில் கொஞ்சம் இருக்குது. வேறு ஒன்றும் சும்மா நார்மலாக தான் போட்டிருக்கேன். போட்டுக்கலாம்ண்ணே கொஞ்சம் கொஞ்சமாக. அரைக்கு மேலே தூக்காதீங்க, அரைக்கு மேலே தெரியாது.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ எல்லாமே பண்ணி முடிச்சிட்டோம். கஸ்டமருக்கும் போட்டு காமிச்சிட்டேன். ரிசல்ட்டு தாறுமாறாக இருக்குது. இப்போ சின்னதாக நம்ம கஸ்டமர்கிட்ட ஒரு ரிவ்யூ கேட்டுடலாம். ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருந்தது உங்களை இந்த ஆம்பிள்ஃபயர் எப்படி இருக்குது உங்களுக்கு?
சூப்பராக இருக்குண்ணா.
சூப்பராக இருக்குது.
முன்னாடி திண்டுக்கல்லில் போட்டிருந்தோம், அந்த அளவுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இல்லை.
ஓகே. ஆ ஆ ஆ ஆ ஓகே ஓகே.
இப்போ உங்கள்கிட்ட வந்திருக்கோம், பிச்சு நொறுக்கிட்டீங்க, தரமாக போட்டிருக்கீங்கண்ணே.
ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றி.
எல்லோரும்
நீங்கள் தரமாக போட்டிருக்கீங்க, ஒன்றும்
ம்
வாங்க, அண்ணன் பெஸ்ட்டாக பண்ணி தராப்புல,
பிரச்சனை இல்லை.
ஓகேங்க.
சூப்பராக இருக்குது.
Thank you, thank you.
அவ்வளோதான்.
நீங்கள் ஏதாவது சொல்லணும்ல, சொன்னால் தானே தெரியும். ஏன்னா கஸ்டமருக்கு வந்து நீங்கள் ரிவ்யூ கொடுக்குறத பொறுத்து தான் எல்லாமே ரீச் ஆகும். அதனால தான் நான் கேட்குறேன்.
எடுத்துக்கா. அதான்
நாங்கள் முன்னாடி திண்டுக்கல்லில் பண்ணியிருந்தோம், ஒரு 15,000த்துக்கு பண்ணியிருந்தோம்.
ம் ஓகே.
அது வந்து ஒன்றும் ஒரு இப்போ செட் ஆகலை.
ம் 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 ஓகேங்க, ஓகே.
அடுத்து அண்ணன்ட்ட வந்தோம், ரிவ்யூ இருக்குன்னு வந்தோம். சூப்பராக பண்ணியிருக்கீங்க, பட்டையை கிளப்பிருக்கீங்க.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
ரிசல்ட்டு செம்ம பெஸ்ட்டாக இருக்குது.
ரிசல்ட்டு ரொம்ப
ஓகே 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 ஓகேவா?
கஸ்டமருக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா
ஓகேண்ணே.
Okay okay.
பக்காவாக ரெடி பண்ணி கொடுத்துட்டோம். இப்போ கஸ்டமர் வந்து கிளம்புற ஸ்டேஜ் வந்தாச்சு. ஆம்னியில் டோட்டலாக எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணி ஆடியோ டெஸ்டிங் போட்டு காமிச்சு பக்காவாக ரெடி பண்ணிட்டேன். இப்போ கஸ்டமர் வந்து போகக்கூடிய நேரம். இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆல்ரெடி டோட்டலாக எல்லாமே முடிச்சிட்டேன். கஸ்டமர் கிளம்பிட்டாங்க. இந்த மாதிரி ஆம்பிள்ஃபயர் உங்களுக்கு வந்து ரீஒர்க் பண்ணணும் இல்லை புதுசாக பண்ணணும் ஆம்னிக்கு பண்ணணும்னா கம்பல்சரி மேலே ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், கால் பண்ணுங்கள்.
பாய்.
Thank you for வாட்சிங். பாய் மக்களே, நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.